வணக்கம், என் பேர் பாலாஜி. நான் தென்சென்னைக்கு உட்பட்ட டி நகர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தான் எங்கள் ஏரியாவோட எம்பி. அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த அம்மா அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து தமிழிசை தங்கப்பாண்டியன்றதே தெரியும். அவங்கள வந்து நாங்கள் நேரில் பார்த்ததில்ல. டிவியில் வந்து உதயநிதி சொன்னதை ஒண்டி தான் அப்போ தான் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த புயலில் எவ்வளோ மக்கள் பாதிப்பு, வீடு இழந்துட்டாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே வந்து இந்த பகுதியில் வந்து என்ன வேணும் ஏதுன்னுன்றது கூட ஒரு உதவி செய்யலை. அவங்க தண்ணி எடுக்கிறதுக்கு படாத பாடுபட்டாங்க. அதிமுக நம்ம டி நகர் தொகுதி பி சத்யா எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் நம்ம நிறைய இடத்துல தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நலத்திட்ட உதவிகள் பார்த்தீங்கன்னா மொத முதல்ல கொடுத்தது நம்ம எடப்பாடியார் அவர்கள் துரைசாமி சபை மேலே முக்காடி தண்ணியில் நடந்தே வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து பால் உதவி பண்ணி, அதை தவிர்த்து போர்வை, அரிசி, பருப்பு முதலிய எல்லா கிட்டுகளையும் கொடுத்தது ஒரே இயக்கம் வந்து அதிமுக ஒண்டி தான். ஏன் அதிமுகவுக்கு அந்த எண்ணங்கள் இருக்குன்னா, புரட்சி தலைவர் பாதையில் வந்த கட்சி இது, புரட்சி தலைவர் அம்மா வழியில் வந்த கட்சி. ஏழை எளிய மக்களுக்கு யார் கஷ்டப்படுறாங்களோ, ஏழை எளியாக இருந்தாலும் சரி, நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, உடனே கை நீட்ட கை நீட்டி உதவிகரம் செய்கிற ஒரே கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா அது அதிமுக தான். மக்கள் இயக்கம், பணத்துக்கோசரம் வந்து இந்த கட்சி இல்லை. ஒன்று, எல்லாருடைய கட்சியில் இருக்கிற செயல் வீரர்கள்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து யாரை பார்த்தாலுமே மக்களுக்கு சேவை செய்யறதை ஒண்டி தான் அவங்க காலங்காலத்தில் எழுந்தோன்னு அந்த குறிக்கோளாகவே வச்சுருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், தமிழச்சி தங்கப்பாண்டியன்றவங்க அந்த எம்பி ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது கூட தென் சென்னையில் செய்யலை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது இப்போ ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, பிஜேபியிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க பேர் தமிழிசை சவுந்தரராஜன் பேர். அவங்க கேட்டால் இப்போ என்ன பண்ணுறாங்க பிரச்சாரத்தில், நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னோட எம்பி ப இது சாரி கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கேன், மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன்னு சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன், மக்களுக்கு நீ கவர்னர் இருந்தபோது என்ன சேவை செஞ்ச? பொதுவாக தென்சென்னையில் நீ நிற்கணும்னு ஆசைப்படுற, நிற்கிறதுக்கு முன்னாடி இந்த மக்கள் தண்ணியில் அவஸ்தைப்பட்ட போது என்ன உதவி செஞ்சாங்க? ஒன்றே ஒன்று செஞ்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அண்ணாமலையும் ஒரு மினிஸ்டரும் இந்த தம்பைரெட்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட் அவுட்டு பேனரு போஸ்டர் வச்சு ஐயாயிரம் பேருக்கு நாங்கள் நலத்திட்ட உதவிகள் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவன் வீட்டுக்கு போல, யாரும் பாதிக்க இந்த ஏரியா கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா பிஜேபி கவுன்சிலர் தான் அப்படிக்கும். அந்த கவுன்சிலரு ரெண்டு நாளாக அந்த கதவு பூட்டி தான் கிடந்தது. அந்த அம்மா வந்து போய் இப்போ நான் உங்ககிட்ட கூட காட்டுவேன், ஏன் இந்த இழவை தேர்ந்தெடுத்தோம்னு சொல்லி மக்கள் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அதை மாதிரி ஒரு சேவையும் செய்யலை. ஒரே ஒரு எப்படின்னாக்கா என்ன சொல்றதுன்னா, மீடியாவில் ஃபோக்கஸ் ஆகிறதுக்கோசரம், என்ன மீடியாவில் ஃபோக்கஸ் ஆகிறதுக்கோசரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஐநூறு பேருக்கு டோக்கனை கொடுத்து நல திட்ட உதவிகள்ன்ற பேரில் சொல்லிட்டு கேட்டால் பேனரில் வந்து ஐயாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள்ன்ற ஒரு பேனர் ஒட்டி தான் வச்சாங்க. ரெண்டாவது திமுக பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கப்பட்டவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் போய் சேரல மக்கள்கிட்ட, யார் யாருக்கோ சேர்ந்துருக்கு. ஒவ்வொருத்தன் வீட்டில் தண்ணி உள்ளே போய் பொருள் போய் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் சர்வே எடுத்தீங்கன்னாக்கா கீழ் வீட்டில் எங்கேயுமே வாடகை ஆளே இருக்காது, சொந்தக்காரனும் இருக்க மாட்டான், எல்லாரும் காலி பண்ணி போயிட்டாங்க. இதுதான் உண்மையான சுச்சுவேஷன். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஜெயவர்தன் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, முதல் வேலை இந்த டி நகர் தொகுதிக்கு உட்பட்ட தண்ணி, குறிப்பாக வெஸ்மானம், இங்கே வந்து தண்ணியே நிற்கக்கூடாது, அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களோட கோரிக்கை.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக WhatsApp Yuvaraj. வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக WhatsApp Yuvaraj.